ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய KVB வங்கியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 500 ப்ளஸ் வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு Interview மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 15th September வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Karur Vysya பேங்க்லேருந்து இப்போ நியூவாக வந்து ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குன்னா, இங்கே வந்து பாருங்கள் வியூ ஆல் ஜாப்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு லோடாகி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து பாருங்கள் இப்போ கரண்டாக வந்து ஒரு 6 ஜாப்ஸ் வந்து ஃபவுண்டில் வந்து இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜாப்ஸ் வந்து என்னன்னா பிரான்ச் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் மேனேஜர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜாப் ஐடி வந்து 633ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ஜாப் வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 15th September வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறது வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாப்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே இதுக்கு எலிஜிபிள் தான். எனி ஸ்ட்ரீமில் நீங்கள் வந்து ரெகுலரில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் மினிமம் 3 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 6 இயர்ஸ் வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பேங்கிங் ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 35 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ரீஜனல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா Interview வச்சு தான் உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் வந்து கிடையாது. ஸோ டீட்டெயில்டு ப்ராசஸ் ஃபுல்லோவே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூக்கான டேட்டு, அதுக்கான வெனு எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸோ எப்படி உங்களுக்கு வந்து தெரிவிப்பாங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் இமெயில் மூலிமா நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு என்றைக்கு வந்து Interview டேட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுக்கக்கூடிய ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு தான் வந்து பார்த்தோன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அவுட் அப்ளைல வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இந்த அப்ளை ஃபார் ஜாபுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிஷியலாக ஒரு 25,000 கிட்டக்க இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதாவது வேரியபிள் பே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ்லேருந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். Branch sales and service manager லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா இந்த பிரான்ச் சேல்ஸுங்கும் போதே தெரியும் உங்களுக்கு வந்து ஸோ சேல்ஸோட டார்கெட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த Karur Vysya பேங்க்கோட அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸோ லோனாக இருக்கட்டும் இந்த மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பாருங்கள் டே பை டே நீங்கள் அந்த ஆப்ரேஷனோட பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரோல்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அப்ளை ஃபார் ஜாபுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோடாகி வந்து பார்த்தோன்னா லாகின் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து போகும். ஆல்ரெடி நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தா நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா இங்கே ரெஜிஸ்டர் நவுன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஸோ உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டில் நீங்கள் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லாம் கொடுத்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜர். இதை தவிர மீதி இருக்கிற ஜாப்ஸுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். மொத்தமாக ஒரு 6 ஜாப்ஸ் வந்து ஃபவுண்டில் வந்து இருக்குது. நீங்கள் மீதி ஜாப்ஸும் உங்களுக்கு வந்து சூட் ஆகுதுன்னா நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.